என்னங்கக்கா?
ஸ்ரீ சுகந்திங்க.
சுகந்தி.
ஆமாம், ஸ்ரீ சுகந்தி.
அக்கா, அப்பா பேர் சொல்லுங்கள்.
எங்க வீட்டுக்காரர் பேருங்களா?
ஆ ஆமாங்க.
சுப்பிரமணியம்.
சுப்பிரமணியம், டாட்டர் ஆஃப் சுப்பிரமணியம். இப்போ சுகந்தி என்ன படிச்சிருக்கிறாருங்கக்கா?
எம்பிஏங்க.
எம்பிஏ படிச்சுட்டு இப்போ சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேக்கா. இப்போது அப்பா இல்லை, லேட்டு. சரி, உங்கள் பேருங்கக்கா?
ஜெயந்திங்க.
ஜெயந்தி. இது கொங்கு நாடாருங்க, வேந்தங்கூட்டம்.
ஆமாம்.
நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம். என்ன ராசி நட்சத்திரங்க்கா?
மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரம், மேச லக்கணம்.
அஸ்வினி நட்சத்திரம். சரிக்கா. இப்போ டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கக்கா.
2000.
ஆ.
15/1/2000.
சரி, ஓகேக்கா. இப்போ வந்து என்ன இது என்ன ஜாதகம்? சுத்த ஜாதகமா ராகு கேதுவா?
சுத்த ஜாதகம்.
சரிக்கா. இப்போ உங்களோட எதிர்பார்ப்பு என்ன?
அதுவும் ஒரு 60-70,000 சம்பளம் இருந்தால் போதும். நம்ம ஊர் பையனாக இருந்தால் போதும், அவ்வளோதான்.
இப்போ வந்து பூர்வீகம் வந்து கொங்கு மண்டலம்.
ஆமாம்.
கொங்கு மண்டலம், அதாவது இந்த 7 மாவட்டத்தை சார்ந்தவங்க. திருப்பூர், கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஆமாம்.
கரூரில் இருக்கிற கொங்கு மாவட்டத்தை சார்ந்தவங்க. பசங்க வந்து அங்கே வேலையில் இருக்கிற குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 ஆயிரத்துக்கு மேலே வேலையில் இருக்கிற ஐடி வரனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த அக்காவுக்கு அப்பா இல்லைங்க, ஜாதகி மட்டும்தான், ஒரே பொண்ணு தான். இப்போது இவங்க வந்து பாப்பாவுக்கு துணையாக சென்னையிலேயே இருக்காங்க. இப்போ உங்களுக்கு சொந்த ஊரில் வீடு வாசல்லாம் இருக்காக்கா?
இல்லை இல்லைங்க, வீடு இல்லை, இடம் தான் இருக்குது.
இடம் மட்டும்தான் இருக்குது. இடம் எத்தனை சென்ட்டுக்கா இருக்குது?
ஆமாம். இடம் இருக்குங்க, அம்மாங்க இடம் இருக்குங்க.
சரி, ஓகே. இடம் இருக்குது.
ஆமாம்.
உங்கள் அம்மா இடம் இருக்குது.
ஆமாம்.
நீங்கள் வந்து மிடில் கிளாஸு தான் ஏங்க்கா?
என்னங்க?
Middle class.
ஆமாம் ஆமாம், மிடில் கிளாஸ் தான்.
சரிங்க. இப்போ உங்களோட ஊர் எந்த ஊருக்கா?
எங்கள் ஊர் வந்து குன்னத்தூருங்க, அன்னூருக்கு பக்கத்தில்.
சரி, ஓகே. இப்போ இந்த அக்கா குன்னத்தூருங்க. குன்னத்தூர்லேருந்து இப்போ வந்து இப்போது இடம் மட்டும் இருக்குங்க. பூர்வீகத்தில் இடம் மட்டும் இருக்குது. மிடில் கிளாஸு தான். இந்த பாப்பாவுக்கு வந்து மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். எந்த எதிர்பார்ப்புமே இல்லை. பையன் நாடார் பையனாக நல்ல ஒரு வேலையில் இருந்தால் சரி, சென்னையில் இருக்கணும், அது மட்டும்தான் அவங்களோட எதிர்பார்ப்பு. இதுக்கு மிடில் கிளாஸ் மணமகனாக இருந்தாலும் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
என்ன சுத்த ஜாதகமாக்கா?
ஆமாங்க, சுத்த ஜாதகம்.
சரிக்கா, நீங்கள் எனக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இப்போ நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், பார்த்துட்டு கூப்பிட்றேங்க்கா.
ஆ, அந்த குரூப்பில் போடுறேங்க.
ம் சரிங்க. குரூப்பில் போட வேண்டாம், எனக்கு தனியாக இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சி விடுங்க.
ஓ, சரிங்க.